கரூர் துயர சம்பவம் பற்றி உச்சநீதிமன்றம் இன்று அளித்த தீர்ப்பு திமுகவின் முகத்தில் அறைந்தது போல இருக்கிறது. சிபிஐ விசாரணை மட்டுமல்ல, சிபிஐ விசாரணையை கண்காணிக்கவும் முன்னாள் நீதிபதி ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழு அமைத்துள்ளது உச்சநீதிமன்றம். இதில் திமுகவுக்கு என்ன மூக்குடைப்பு என்று கேட்கிறீர்களா? சிபிஐ விசாரணை வராமல் தடுப்பதுதான் ஆரம்பத்திலிருந்தே திமுகவின் வேலையாகவும் நோக்கமாகவும் இருந்தது. இந்த சம்பவத்திற்கான ஒட்டுமொத்த பழியையும் நடிகர் விஜய் கட்சியின் மீது போட பார்த்தது திமுக. காவல்துறையினரையும் காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வரையும் காப்பாற்றுவதிலேயே குறியாக இருந்தது அரசு. காவல்துறையின் அணுகுமுறையில் பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன. சம்பவம் நடந்த பிறகு கூட பாதிக்கப்பட்டவர்களும் பல்வேறு சாட்சிகளும் பொதுவெளியில் கூறிய பல கருத்துக்கள் இன்னும் பல்வேறு வகையான சந்தேகங்களை தொடர்ந்து எழுப்பிய வண்ணம் இருந்தன. வெள்ளிக்கிழமையன்றே உச்சநீதிமன்றம் இந்த சந்தேகங்களை பற்றிய கேள்விகளை முன்வைத்தது. அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்கப்படாத ஒரு இடத்தை குறுகலான இடம் என்று தெரிந்திருந்தும் நடிகர் விஜய் கட்சிக்கு ஒதுக்கியது ஏன்? உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேருக்கும் நான்கு மணி நேரத்திற்குள் உடற்கூறு பரிசோதனை செய்தது எப்படி? அதுவும் மரபுகளை மீறி இரவில் எப்படி செய்தீர்கள்? எவ்வளவு மருத்துவர்கள் இருந்தார்கள்? உடற்கூறு செய்ய எவ்வளவு டேபிள்கள் இருந்தன? அதிகாலை நான்கு மணிக்கே அந்த உடல்களை அவசர அவசரமாக தகனம் செய்தது ஏன்? உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ள இந்த கேள்விகள் அனைத்தும் மாநில அரசை தள்ளாட வைத்துள்ளது. இந்த சம்பவம் தமிழ்நாட்டை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மனசாட்சியே உலுக்கிவிட்டது என்று பதிவு செய்துள்ளது உச்ச நீதிமன்றம். இந்த சம்பவத்திற்கும் நீதிமன்றம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துள்ளது என்பதை இந்த அறிவிப்பிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். நியாயம் கேட்டு நீதிமன்றத்தை அணுகுவது பாதிக்கப்பட்டவர்களின் மனித உரிமை. எனவே இந்த வழக்கு வெளிப்படையாகவும் பாரபட்சம் இல்லாமலும் விசாரிக்கப்பட வேண்டும் என்றது உச்ச நீதிமன்றம். தன்னையும் தங்கள் காவல்துறையையும் காப்பாற்றிக் கொள்ள மாநில அரசு எவ்வளவு முயன்றாலும் அது பலன் அளிக்கவில்லை என்றே சொல்ல வேண்டும். உச்சநீதிமன்றத்தின் கேள்விகளுக்கு பதில் கூற முடியாமல் திணறிய மாநில அரசின் வழக்கறிஞர்களின் கையில் இறுதி அஸ்திரம் ஒன்று இருந்தது. தங்களுக்கு தெரியாமலேயே இந்த வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கிற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று வழக்கு தொடுத்தவர்களின் வீடியோ பதிவுகள் இன்று அதிகாலையிலேயே வெளிவந்தன. இதை காரணம் காட்டி சிபிஐ விசாரணை வேண்டாம் என்று வாதித்தது மாநில அரசு தரப்பு. இதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறிய நீதிபதிகள் கவுண்டர் அபிடவிட் சமர்ப்பிக்குமாறு அரசு தரப்பிற்கு உத்தரவிட்டனர். ஆனால் சிபிஐ விசாரணைக்கு அளிக்கப்பட்ட தீர்ப்பை வாபஸ் பெறவில்லை. இவை அனைத்துமே மாநில அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. நீதிமன்றத்தில் மாநில அரசு முன்வைத்த வாதங்களில் மனிதாபிமானமே இல்லை, மாறாக அவை அதிர்ச்சி அளிக்கின்றன. அனைத்து வாதங்களும் வெற்று வாதங்கள் தான். உயிரிழந்த சிறுவனின் தந்தையின் வலி எங்களுக்கு புரிகிறது என்பது ஒரு வாதம். வலி புரிகிறது என்றால் முதலிலேயே அங்கு வரும் கூட்டத்திற்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்காதது ஏன்? இது அரசின் கடமை அல்லவா? மகனை இழந்த ஒரு தந்தையின் மனவலியை மட்டுமே ஆதாரமாக கொண்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கூடாது என்பது மற்றும் ஒரு வாதம்.
கரூர் சம்பவத்தில் ஒருவர் அல்ல, நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் பெண்களும் குழந்தைகளும் சேர்த்து இருபது பேர். அப்படி இருக்க மாநில அரசின் மேற்கண்ட வாதத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அறிவித்த விசேஷ விசாரணை குழுவின் தலைவர் அஸ்ட்ரா கர்க்குக்கு வக்காலத்து வாங்கியது மாநில அரசு. கர்க் சிபிஐ போன்ற விசாரணை குழுக்களில் பணியாற்றிய சிறந்த அதிகாரி என்பதால் இந்த குழுவே விசாரணையை மேற்கொள்ளலாமே என்று மாநில அரசு வைத்த வாதத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடற்கூறு பரிசோதனை இரவில் நடத்தப்பட்டதை முற்றிலும் நியாயப்படுத்தியது மாநில அரசு. இது பற்றி உச்சநீதிமன்றத்தின் கேள்விகளுக்கு மாநில அரசு பதில் கொடுக்கவில்லை. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமாரின் செயல்பாட்டின் மீது உச்சநீதிமன்றம் விசேஷ கவனம் செலுத்தியது. நீதிபதி செந்தில்குமாரிடம் வந்துள்ள வழக்கு அரசியல் பரப்புரை கூட்டங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் புரொசீஜர், அதாவது நெறிமுறைகள் வகுக்கப்படுவது பற்றி மட்டுமே உள்ளது என்றும், ஆனால் நீதிபதியோ கரூர் சம்பவத்துக்கு விசாரணை குழு அறிவித்தார், இதை எப்படி நியாயப்படுத்த முடியும்? தொடுக்கப்பட்டுள்ள வழக்குக்கும் நீதிபதியின் இந்த அறிவிப்பிற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டுள்ளது உச்சநீதிமன்றம். கண்டனத்தை தெரிவித்ததுடன் நிறுத்தவில்லை. ஒருபடி மேலே போய் செந்தில்குமார் அமர்வில் உள்ள இந்த வழக்கை வேறு ஒரு நீதிபதிக்கு மாற்றவும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது நீதிபதி செந்தில்குமாருக்கு ஏற்பட்டுள்ள அவமானமாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிவில் வழக்கை எப்படி கிரிமினல் வழக்காக பதிவு செய்தீர்கள் என்று விளக்கம் வேற கேட்டுள்ளது உச்சநீதிமன்றம். இதெல்லாமே மாநில அரசுக்கு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது. மாநில அரசு மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் தோல்வி. மாநில அரசின் திசை திருப்பும் முயற்சிகள் வெற்றி பெறவில்லை. உச்சநீதிமன்றத்தின் தலையீடு காரணமாக நேர்மையாக, வெளிப்படையான, பாரபட்சமற்ற விசாரணை நடைபெற்று மாநில அரசின் தவறுகள் வெளிக்கொண்டு வரப்படும் என்ற நம்பிக்கை நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. கரூர் துயரச் சம்பவம் விஷயத்தில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் நியாயம் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் விருப்பமாக உள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் நல்லதொரு பதிலை முன்வைக்கும் என்ற நம்பிக்கையுடன்.